எனது அன்பான வணக்கம். நாம் madhisoodi பார்த்துட்ருக்கோங்க. நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியதுங்கிறது நிறைய செய்திகள் உலகத்தில் இருக்குது. ஆனால் நம்ம அதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதை ஒரு பெரிய குற்றமாகவோ குறையாகவோ கருத வேண்டியதில்லை. நமக்கு தெரியல, தெரிஞ்சோம்னா நம்ம செய்யாமல் இருப்போமா அப்படிங்கிறது தான். இப்போது ஒரு அப்பாவுக்கு 72 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், பையனுக்கு 42 வயசு ஆயிருக்கும். இந்த பையனை விட அப்பா ஒரு 30 வயசு பெரியவராக இருக்கார் அப்படின்னா 30 ஆண்டு கால அனுபவம் அவருக்கு இருக்கும். இப்போ மகன் 42 வயது ஆனோன்னா அவன் என்ன நினச்சிக்கிறான், நமக்கு கல்யாணம் ஆகிட்டு நமக்கு குழந்தைங்க இருக்காங்க, நம்ம சம்பாதிக்கிறோம், நமக்கு சொத்து பத்து இருக்குது, வாங்கிறதுக்கு திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போது அப்பாவை விட நாம் என்ன குறைஞ்சி போயிட்டோம்? அப்பா சொல்கிறத இனிமேல் நாம் எதுக்கு கேட்கணும்? அப்பாவும் நாமளும் ஒன்று தான் அப்படின்னு ஒரு சமநிலையிலே கருதக்கூடிய ஒரு மனப்பான்மை இன்றைக்கி எல்லார்கிட்டையும் இருக்குது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அப்பா மாதிரி நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறாங்களே தவிர இன்றைக்கி இருக்கிற சூழல் தான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அப்பா 42, இப்போ ஒரு பையன் 42 வயசுனா அந்த 42 வயதுக்கு உரிய அனுபவம் தான் அவனுக்கு இருக்கும். ஆனால் அவனோட அப்பா அதுக்கு முற்காலத்தை பார்த்தவர், அதில் பல அனுபவங்களை அவர் உணர்ந்தவர். அந்த அனுபவத்தை மகனால் உணரவே முடியாதுங்க. ஆனால் மகனோட அனுபவத்தை அப்பாவால் உணர முடியும். இப்போ இருக்கிற டெக்னாலஜியை கற்றுக்கலாம், இப்போ இருக்கிற எல்லாத்தையுமே அப்பாவால் கற்றுக்க முடியும். ஆனால் அன்றைக்கு அப்பா அடைந்த அந்த அனுபவங்களை மகன் என்ன பண்ணாலும் கற்றுக்கவே முடியாதுங்கிறத அந்த மகன்களோ மகள்களோ மருமகள்களோ மருமகன்களோ இல்லை சுற்றிலும் இருக்கக்கூடியவர்களோ புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஏங்க இப்போ எங்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னா, ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லார் வீடுகள்லையும் இல்லை எல்லார் வீட்டுக்கும் பக்கத்துலேயும் யாராவது ஒரு பெரியவங்க இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நாங்கள் ஒரு நல்ல துணிமணி கூட போட்டதில்லை, ஒரு புது துணி போடுறதுக்கு நாங்கள் தீபாவளி வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து புது துணி போட்டோம். இப்போல்லாம் அப்படியா பண்ணுறீங்க, என்ன அநியாயம் பண்ணுறீங்க நீங்கள்? ஒரு ஸ்வீட்டு தீபாவளியில் தான் கிடைக்கும், ஒரு பலகாரங்கிறது தீபாவளியில் கிடைக்கும், இட்லி தோசை கூட கிடைக்காம இருந்தது. இப்போ என்ன அநியாயம் பண்ணுறீங்க? அண்ணா உடனே ஆர்டர் பண்ணுறீங்க, உடனே வாங்குறீங்க, உடனே சாப்பிட்றீங்க. இதெல்லாம் ஏண்டா இப்படி பண்ணுறீங்க, இல்லை ஏன் இப்படி பண்ணுறீங்க? நான் எங்கள் காலத்தில் ஒரு கொடை கூட கிடையாது, இன்றைக்கி எல்லாம் காரில் சுகமாக போகிறீங்க, சொகுசாக போகிறீங்க, இப்படி எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. அவங்க காலத்தை பற்றி அவங்க சொல்லுவாங்க. எங்கள் காலத்தில் செருப்பு கூட கிடையாது எங்களுக்கு, நாங்கள் எவ்வளோ தூரம் நடந்து போய் படித்தோம் தெரியுமா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
அதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு கோபம் வரும். ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல, பொழுதன்னைக்கு இதையே சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் சொல்கிறாங்கன்னு ஒரு சலிப்பு வரும், ஒரு வெறுப்பு வரும், ஒரு கோபம் வரும், ஒரு அலட்சியம் வரும். அந்த எல்லாம் வரும்போது அவங்கள உதாசீனப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். அதனால தாங்க பெரியவங்களை யாருமே இன்றைக்கி வந்து தன்னோட பக்கத்தில் வச்சுக்கிறதே இல்லை. என்ன சொன்னதையே சொல்லுவாங்க, பேசுனதையே பேசுவாங்க, பழைய கால கதையை தான் சொல்லுவாங்க. வாயை திறந்தாலே அந்த காலத்தில் அப்படி தான் தொடங்குவாங்க. இவங்கெல்லாம் பெரிய பூமருங்க, இவங்கெல்லாம் இவங்க பேச்செல்லாம் கேட்டால் உருப்பிட முடியாதுங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த அனுபவம் வரும்போது தான், ஓ அவங்க இதுதான் சொல்லியிருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அவங்கெல்லாம் வந்து நிறைவேறாத ஆசை அவங்களுக்கு. அவங்க இந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல. அது என்ன பண்ணிடுச்சு, அவங்க மனசுக்குள்ளார ஒரு ஆறாத தழும்பாகவே இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், அந்த தழும்புக்கு கொஞ்சம் மருந்து போடணுங்கிற ஒரு கடமை வந்து இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் நிதானமாக, சொன்னதையே சொன்னால் என்ன, ஒரு ஊம் போட்டு கேட்கலாம்ல. கேட்ட பாடலையே நம்ம எத்தனை தடவை கேட்குறோம், திரைப்படம் பார்த்த திரைப்படத்தையே எத்தனை தடவை பார்க்குறோம். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப செய்யும்போது இந்த பெரியவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்டால் என்ன குறைஞ்சி போயிடும்? சும்மா ஒரு காது கொடுத்து கேட்டாலே அவங்களுக்கு போதும். அவங்க வேறு எதையுமே கேட்க மாட்டாங்க. எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்க மாட்டாங்க. ஊம் போட்டு நம்ம பேசினோம்னா அவங்க மனசுக்குள்ளார நம்ம ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிடுவோம். நம்ம மேலே அவங்களுக்கு ரொம்ப மரியாதை வரும், ரொம்ப அவங்களுக்கு வந்து நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும். பெரியவங்களுக்கு நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் அத்தனையுமே அந்த இளம் பிராயத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, எப்போ பாரு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது, இதே கதையை எத்தனை தடவை கேட்குறது அப்படின்னு கோபமாக பேசாமல், கிண்டல் பண்ணாமல், கேலி பண்ணாமல், கோவப்படாமல் அவங்க சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து நீங்கள் கேட்டிங்கன்னா பெரியவங்க மனசு ரொம்ப அமைதி அடையும். அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏனென்றால் அவர்களினுடைய காலம் மிக குறைவு. அந்த காலத்தை வந்து இளைஞர்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டு பெரியவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் இளைஞர்கள் செய்வாங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் மீண்டும் இதை நினைவூட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் சொன்னேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.